Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி ஏழு. இன்றைக்கி ஒரு பத்து விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் கேட்கப்படும் ஒரு ஒரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் டைம் கொடுக்கப்படும். ஃபைவ் செகண்ட்ஸுக்குள்ளே உங்களுக்கு விடை தெரிந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஃபைவ் செகண்ட்ஸுக்கு பிறகு உங்களுக்கு பதில் காண்பிக்கப்படும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application. So இந்த ஆப் மூலிமா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் மற்ற ஆன்லைன் ஆப்போட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகவும் அதோட அவங்களோட சர்வீஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆகிடும். இந்த ஆப்க்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்லுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். பூ கொட்ட கொட்ட ஒன்றையும் தனியே பொறுக்க முடியவில்லை, அது என்ன? மழை. நீண்ட உடம்புக்காரன் நெடுந்தூர பயணக்காரன், அவன் யார்? ரயில். எடுக்க எடுக்க வளரும் எண்ணெயை கண்டால் படிந்துவிடும், அது என்ன? முடி. அரிவாளால் வெட்டி வெட்டி அடுப்பிலே வச்சாலும் மூச்சே விடமாட்டான், அவன் யார்? விறகு. தண்ணி இல்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி, அவள் யார்? ஒட்டகம். ஆகாரமாக எதையும் தந்தால் சாப்பிடுவேன், ஆனால் நீரை குடிக்க தந்தால் இறந்து விடுவேன், நான் யார்? நெருப்பு. ஒன்று போனால் மற்றொன்று வாழாது, அது என்ன? செருப்பு. ஊரெல்லாம் சுத்துவான், ஆனால் வீட்டிற்குள் வரமாட்டான், அவன் யார்? செருப்பு. கருப்பர்கள் மாநாடு போட்ட இடத்தில் கண்ணீர் பிரவாகம், அது என்ன?
மேகம், மழை. கூட்டுக்குள் குடியிருக்கும் குருவி அல்ல, கொலை செய்யும் பாயும், அது வீரனும் அல்ல, அது என்ன? அம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் மூணு விடுகதைகள் கேட்டிருக்க, விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.